Okay sir. Sir, இந்த மலர் மருத்துவம் சொல்லிட்டு இருந்தீங்க, அதில் எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க சார்?
இது வந்து மலர் மருத்துவம் ஃப்ளவர் ரெமடிஸ்ன்னு சொல்கிறோம்.
Okay okay
flower remedies இது மலர் மருத்துவம் தான் டாக்டர் பேட்ச் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து கண்டுபிடிச்சது.
okay.
அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் எம்பிபிஎஸ் படித்தார். எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருபத்தஞ்சி வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. அவரால் நல்ல தீர்வு கொடுக்க முடியலை. ஆங்கில மருத்துவம் நல்ல தீர்வு கிடைக்க முடியல. ஒரு தேடுதல் பண்ணி ஹோமியோ மருந்து ஹோமியோ படிக்கிறார். ஹோமியோவில் வந்து நல்ல ரிசல்ட் கிடைச்சா கூட நிறைய மெடிசன்ஸ் இருக்கிறதுனால அவரால் அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு சிரமப்பட்டார். அப்போ இவராக போய்ட்டு ஒன்று கண்டுபிடிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாருன்னா, நிறைய காடு மேடெல்லாம் போய் இந்த ஃப்ளவர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ளவர்ஸுடைய வாசனை இவருக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுத்தது. அப்போ இந்த மலர் வந்து மாற்றத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு முப்பத்தி எட்டு முத்தான மலர் மருந்துகளை கண்டுபிடிச்சார்.
ம் ம்
முப்பத்தி எட்டு மலர் மருந்துகள், முப்பத்தி ஒன்பது வந்து ஒரு ஐந்து மருந்தினுடைய கூட்டு கலவை, முப்பத்தி ஒன்பது மெடிசன்ஸ் வரும்.
ம் ம்
முப்பத்தி எட்டு தான் மலர் மருந்து. இதை மனிதர்களை முப்பத்தி எட்டு கேரக்டராக பிரிக்கிறார்.
ம்
இப்போ இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள்லாம் முப்பத்தி எட்டு கேரக்டர். இப்போ ஏன் மாதிரி உங்க ஒரு கேரக்டர் இருக்கும்.
ம்
ஸோ இது மாதிரி முப்பத்தி எட்டு கேரக்டரை வந்து அவங்க பிரிக்கிறாங்க. பிரிச்சுட்டு அந்த கேரக்டரை ஸ்டடி பண்ணி உங்களுக்கு அந்த மெடிசன் கொடுத்தா சரியாக போயிடும். இதுதான் கான்செப்ட்.
ஓ, சூப்பர் சார்.
இப்போ நான் வந்து நான் வந்து இப்போ என்னைய ஸ்டடி பண்ணிருக்கேன் இல்லையா, நான் பதினெட்டாம் நம்பர் கேரக்டர். அப்போ இம்பேஷண்ட்னு அர்த்தம். இந்த பதினெட்டாம் நம்பர் கேரக்டர் அப்படின்னா சொல்லிலும் செயலிலும் வேகம்.
ம்
நீ எல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க, நீ என்ன கேட்டாலும் தெரியும்னு சொல்லுவாங்க, ஸ்பீடாக இருப்பாங்க, கொஞ்சம் அவசரமாக இருக்கும். இப்போ நான் என்னோட கேரக்டர் இப்போ மளிகை கடை போகணும்னு வச்சுக்கோங்களேன், நான் வெயிட் பண்ண மாட்டேன். ஐயோ கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி அவரை டார்ச்சர் பண்ணுவேன். இந்த இந்த பதினெட்டாம் நம்பர் கேரக்டர் அது.
அதான்.
அவன் என்ன போய் தொந்தரப்பட்டான்னு அந்த ஒன்றே கொடுத்துருவான் மளிகை கடையில் ஜாமானை. அப்போ ஒவ்வொரு இப்போ எனக்கு வந்து ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருந்தால் அந்த பதினெட்டாம் நம்பர் ஃப்ளவர் மெடிசன் இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்துக்கணும். அது மாதிரி வர்றப்ப அவங்கள வந்து ஸ்டடி பண்ணணும். அவங்க எதனால வந்துச்சு அந்த பிரச்சனை. ஒரு இப்போ கேன்சர் பேஷண்ட் வந்தாங்க.
ம்
அப்போ இந்த கேன்சர் பேஷண்ட் மனநிலை எப்படி இருக்கும்? அவங்க சொல்லியிருப்பாங்க, நான் மூணு மாதத்துல இறந்து போயிடுவீங்க, உங்களுக்கு வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம் நிச்சயமா.
ஸோ இது மாதிரி வந்த ஒரு பேஷண்ட்டு கர்ப்பப்பையில் வந்து கட்டியிருக்கு, கர்ப்பப்பையில் கேன்சர் கட்டியிருக்கு. கேன்சர் கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. எங்கே நம்ம கேன்சர் இன்ஸ்டியூட் அடையாறில் அவங்க வர்றாங்க. வந்த உடனே அவங்களுக்கு வந்து அந்த வந்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு வந்து ரேடியோ தெரப்பி பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, தம்பி நான் வந்து இவ்வளோ அழகான மேனியோட, அவங்க நல்லா கலராக இருப்பாங்க, டாலாக இருப்பாங்க, மேனியோட நான் வந்து செத்து போயிடுறேன். நீ என்னை ரேடியோ தெரப்பி பண்ணி முகமெல்லாம் கருப்பாக்கி முடியெல்லாம் கொட்டி அவ்வளோ சாக விரும்பவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அம்மாவோட தைரியத்தை பாருங்கள் நீங்கள். அவங்க வந்து வந்த உடனே இங்கே டவுன்ஷிப்பில் தான் அவங்க பையன் இருக்காங்க. அவங்க சொன்ன உடனே அவங்க பக்கத்து பக்கத்துக்காரன் சொல்லியிருக்காங்க, நீங்கள் போகிறது அவங்க திருவாரூர் நினைக்கிறேன், திரு திருவையாறு திருவாரூர், நீங்கள் போகிறது தான் போகிறீங்க, டாக்டர் பொண்ணுனதே பார்த்துட்டு போயிருங்க.
அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
அப்புறம் அவங்களுக்கு வந்து சிங்கிள் நீடில் தெரப்பின்னு இருக்குது, அதை போட்டுட்டு கோர்ஸ் அப்படிங்கிற ஒரு மலர் மருந்து இருக்குது. அதாவது வேறு வழியே இல்லை, வேறு வேயே இல்லை, எதுக்குமே முடியாத ஒரு நிலை இருக்கு இல்லையா, அது மாதிரியான அவங்களுக்கு அந்த கோர்ஸுங்கிற மருந்தை கொடுக்கணும்.
ம்
அதை கொடுத்துட்டு அவங்க வந்து வரையில எனக்கு வர அரௌண்டு எழுபத்தஞ்சி வயசு இருக்கும், பதினஞ்சு வருஷம் தொண்ணூறு வயசு வரைக்கும் இருந்தாங்க. மூணு மாதத்தில் இறந்து போகணும்னு சொல்லுவாங்க.
ஓ super sir.
வந்து பதினைந்து ஆண்டுகள் வந்து அவங்க உயிரோடு இருந்தாங்க. அவங்க ஒரு பொண்ணு வந்து படிக்க வருது, நீ எப்படி அக்குபஞ்சரை படிக்க வர அப்படின்னு கேட்டாக்க, சார் உங்களுக்கு என்ன தெரியும் சார்.
Okay okay sir.
எப்படி தெரியும்னா, அவங்க பேர் கங்கா நினைக்கிறேன், கங்கான்னு ஒரு கேன்சர் பெண் வருவாங்க சார். அப்போ ஒரு சோட்டா குழந்தையா வருவாங்கன்னா சார் அந்த சோட்டா குழந்தை சொன்னா அப்படிங்கிறாங்க. அந்த சின்ன குழந்தையா இருக்குது, அதுக்கு ஒரு ஆர்வம் வந்து அது காலேஜ் படிக்கையில் பதினஞ்சு ஆண்டுகள் வந்து படிக்க வருது. அது மாதிரி இது மாதிரி இந்த ஃப்ளவர் ரெமடிஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதை மனசை ஸ்டடி பண்ணி அவங்களுக்கு தேர்ந்து கொடுக்குறப்ப இதாகும். இப்போ குடும்பத்தில் சண்டைகள் இருக்குது, சண்டை சச்சரவு இருக்குது, பையன் சரியாக படிக்கலை, பையன் குழந்தைங்க வந்து படிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃப்ளவர் ரெமடிஸ் கொடுத்தீங்கன்னா இம்மீடியட் ரெஸ்பான்ஸ், இம்மீடியட் ரெஸ்பான்ஸ். இப்போ ம மலர் மருந்தை கொடுத்துருன்னு வச்சுக்கோங்களேன், அதை அடுத்த வாரம் அடுத்த எக்ஸாம் வைக்கிற பார்த்தீங்கன்னா மார்க் கூட எடுப்பான்.
Super super.
அப்போ ஒருத்தர் வந்து வாங்கிட்டு போவார், சார் ஸ்கூல் பையனுக்கு கொடுப்பீங்களா சார் மலர் மருந்து, அதை கொடுங்க வந்து வாங்கிட்டு போவார். அந்த ஃப்ளவர் ரெமடிஸை கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து அந்த நினைவாற்றல் அதிகரித்து நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி எல்லாத்துக்குமே இருக்குது.
ம் ம்
எல்லாரும் இப்போ உங்கள் உங்களோட பேசணும்னு வச்சுக்கோங்க, உங்கள் கேரக்டர் கண்டுபிடிச்சிருவேன் நான். உங்களுக்கு கொஞ்சம் நேரம் பேசணும்னு வச்சுக்கலாம், நீங்கள் எது மாதிரியான கேரக்டர்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்குள்ளே மருந்தை கொடுக்கணும். உங்களுக்கு என்ன பிரச்சனை எனக்கு தேவையே கிடையாது. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கலாம், வேறு ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கலாம். நீங்கள் என்ன பிரச்சனை, என்ன கேரக்டர் மனிதர் இவர் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி கொடுக்கணும். இந்த வேர்ல்டு வைட் முப்பத்தெட்டு கேரக்டர் தான் இருக்காங்க. நானும் பதினெட்டாம் number character.
Okay sir. Sir எனக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு நானே சொல்கிறேன். எனக்கு ரொம்ப வேர்க்குது சார்.
ஓ டெஃபினட்டாக.
ஸோ அதை சரி பண்ண முடியுமா அதில்?
அதாவது எக்ஸஸ் ஸ்வெட்டிங், அதாவது எக்ஸஸ் ஸ்வெட்டிங்னா அதிகமாக வந்து அதை ஸ்வெட்டிங் வரது நீங்கள் நல்லதுன்னு நினச்சிக்கணும்.
ம் ஓ ஓகே சார்.
அது முதல் மைண்டு. ஏன்னா ஸ்வெட்டிங் எப்போ வரும்? பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகையில் அந்த அந்த தண்ணி எக்ஸ்ட்ரா தேவையில்லாதானே வருது. அப்போ நீங்கள் ஓடுறீங்க, ஓடையில் பிளட் சர்க்குலேஷன் அதிகரிக்கும், அப்போ வேர்வை வரும்.
ம் ஓ
ஓகே, இப்போ வந்து அது மாதிரி உங்களுக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் அதிகமாக நடக்குது, அது நல்லது தான், ஒன்றும் பாசிட்டிவான ஒரு இதுதான். அப்படி ஒரு வேளை உங்களுக்கு அதை ரெகுலேட் பண்ணணும்னு சொன்னால் கே செவன் அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்குது. நான் ஃப்ளவர் ரெமடிஸ் உங்களை இந்த ஷூட்டிங் முடிச்ச உடனே உங்களை ஸ்டடி பண்ணி உங்களுக்கு ஃப்ளவர் ரெமடிஸ் கொடுக்குறேன், அதை வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு சரியாக போயிடும்.
ஓகே சார். நிச்சயமா சார்.
அக்குபஞ்சர் பாயிண்ட் வந்து கே செவன், அந்த கணுக்கால், உள்பக்க கணுக்கால் இருக்கு இல்லையா, உள்பக்க கணுக்கால் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் வந்தீங்கன்னா ஒரு பள்ளம் இருக்கும்.
கே செவன். ஆ ஆ ஓகே சார்.
அந்த பள்ளத்துலேருந்து ரெண்டு கட்டை விரல் மேலே மேலே உயரம் வச்சிங்கன்னா அந்த இடத்துல தான் கே செவன்.
ம் ம்
அதில் அழுத்தினீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸஸ் ஸ்வெட்டிங் வந்து சரியாக போயிடும்.
அது வேறு சார். Okay sir.
இப்போ மடக்கி வைங்க. இப்போ இதில் வந்து இங்கே பாருங்கள், இந்த உள்பக்க கணுக்கால் இருக்கு இல்லையா, இதுக்கு கீழே இந்த இடமும் இந்த இடமும் தான் அந்த ஹேர் ஃபால் அரெஸ்ட் பண்ணுற புள்ளிகள், முடி கொட்டுறதை அரெஸ்ட் பண்ணும். இதில் வந்து கிளாக் வைஸ் வந்து நீங்கள் செல்ஃபாக பண்ணிக்கலாம். இங்கே கிளாக் வைஸ் செல்ஃபாக இருபத்தி ஏழு முறை பண்ணிக்கலாம். இந்த வேர்வை அதிகம்னு சொன்னாங்க இல்லையா, இப்போ இந்த இடத்துலேருந்து ஒரு கட்டை விரல் இன்னொரு கட்டை விரல் வச்சு இந்த இடத்துல, அதாவது இந்த இதுலேருந்து ரெண்டு கட்டை விரல் அளவு மேலே வச்சுக்கணும். இந்த இடத்துல அழுத்தம் அப்படி பண்ணி இருந்துச்சுனாக்கா அந்த அதிக வேர்வை இருக்கு இல்லையா, அந்த அதிக வேர்வை வந்து சரியாக போயிடும். அதிக வேர்வை வந்து சரியாக போயிடும். ஓகே, சரி. இது வந்து அக்குபஞ்சர் நோய்களுக்கான நிரந்தர தீர்வு அப்படிங்கிற புக்கு நான் எழுதியிருக்கேன். இது கிட்டத்தட்ட ஐநூற்றி அறுபது பக்கத்துக்கு மேலே இருக்குது. இதில் ஏ டு இசட் எல்லாமே இருக்கும். ஒரு அக்குபஞ்சர் நிபுணர் எல்லாருக்குமே இதை வச்சுக்கணும். அக்குபஞ்சர் படிக்காதவங்களும் இதை பயன்படுத்தலாம். அந்தளவுக்கு ரொம்ப சிறப்பான புத்தகம். இது எல்லா விஷயமே கொடுத்துருக்கேன். இதை வந்து நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து அக்குவர்ம களஞ்சியம் அப்படின்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அதனுடைய நம்ம மாணவர்கள் அக்குபஞ்சர் படித்தவங்க கேள்வி கேட்பாங்க. என்கிட்ட கேள்வி கேட்பாங்க. என்ன கேட்பாங்கன்னாக்கா, இந்த நோய்க்கு என்னென்ன என்னென்ன அக்குபஞ்சர் பாயிண்ட் போடலாம்னு கேட்பாங்க. அது மாதிரி நூற்றி எட்டு நோய்களுக்கு நான் பதில் சொன்னதை வந்து நான் இங்கிலீஷில் பதில் சொன்னதை அதை வந்து தமிழாக்கம் பண்ணி இதில் போட்டிருக்காங்க. இதில் கலர் இமேஜெல்லாம் இருக்கும், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது பாருங்கள். அடுத்து வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வந்து டிப்ளமோ இன் அக்குபஞ்சர்னு ஒரு கோர்ஸ் இருந்துச்சு. அந்த கோர்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா வடிவமைக்கப்பட்ட புக்கு இது. இது அனாட்டாமி பிசியாலஜி. எளிய முறையில் ரொம்ப தெளிவாக உடற்கூறியல், உடற்கூறு இயக்க இயல், அதாவது உடல் உறுப்புகள் எப்படி இயங்குது அப்படிங்கிறத வந்து அதோட வடிவமைப்பு என்ன அப்படிங்கிறத வந்து மிக தெளிவாக போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த டிப்ளமோ அக்குபஞ்சர் கோர்ஸுக்கு வந்து இந்த அக்குபஞ்சர் புக்கு வந்து போட்டிருக்கோம். நாலு புத்தகங்கள் வந்து போட்டிருக்கோம். வர்மக்கலைக்கு வந்து நிறைய பேர் புத்தகங்கிறதுனால இப்போ அந்த வர்மக்கலை புத்தகம் வந்து அண்டர் பிரிண்டிங் பிரிண்டிங்கில் இருக்குது. இது மாதிரி இந்த புத்தகங்களை வாங்கி நீங்கள் வந்து பயன்பெறலாம்.
நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு. இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு. இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும்.
தாங்க முடியாத அடிமுதுகு வலிக்கு இந்த பழத்தை பயன்படுத்துங்க.
அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர்.
ஒரு துண்டு எடுத்து விட்டுருங்க.
இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு டை அடிச்சது மாதிரி தெரியாது.
மேலே கீழே வந்து மசாஜ் பண்ணிக்கிறங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது.
வலிக்கும்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டாமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம்.